நிறைய மனிதர்கள், மக்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், சகோதரன், சகோதரி, சமுதாயம் என்று மக்களோடு கலந்து நாம் வாழ்க்கை நடத்தும் போது நம்முடைய கோபத்தை சீண்டி பார்ப்பார்கள், நம்முடைய இயல்பான வாழ்க்கையை தூண்டி பார்ப்பார்கள். நாம் ஏச வேண்டும், பேச வேண்டும், திட்ட வேண்டும், அடிக்க வேண்டும் என்கிற அளவுக்கு நம்முடைய கோபத்தை அவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்பொழுதெல்லாம் கோபத்தை அடக்குங்கள், மக்களை மன்னியுங்கள். காரணம், எல்லோரும் ஒரே மாதிரியான மக்கள் அல்ல. தீமை செய்கிற மக்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யுங்கள். அப்படி உங்களுக்கு ஒரு தீங்கு செய்கிற மனிதனுக்கு நீங்கள் திரும்ப ஒரு தீங்கு செய்யாமல் நன்மையை செய்தால், மனிதர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவித்தால் அந்த தீங்கு செய்கிற மக்களுக்கு ஒரு நன்மையை திரும்ப செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் பகைவர்கள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள், எதிரிகள் நண்பர்களாக மாறிவிடுவார்கள், விரோதிகள் குரோதங்களை விட்டு விலகி உங்களை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு கெடுதிகள் தீமைகள் நாம் செய்தும் நமக்கு உபகாரம் செய்கிறாரே, சிந்திக்க தோன்றும். அல்லாஹ்வே சொல்கிறான், பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள், தீயவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள், வெறுத்தவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் மாறி உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும்.